வணக்கம். அப்பா அம்மா, அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி, நைட்டு தோசை, வடக்காய் பொங்கல், வாழைக்காய், வாழைப்பழம், தக்காளி, முருங்கைக்காய், வடை, பொங்கல், பொங்கல், தோசை.
ஓகே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே வெளியே போயிருந்தேன், பழமுதிர்ச்சோலை. ரொம்ப காஸ்ட்லி தான். உயிர் பக்தனே. பார்த்தீங்களா? ஒரு தலை பூண்டு உங்கள் ஊரில் என்ன ரேட்டு? இங்கே 600 ரூவா பூண்டு. அப்புறம் வந்து முள்ளங்கி கிள்ளங்கி எல்லாம் காமிச்சேன் அப்பப்போ வீடியோ எடுத்து. பார்த்துங்க, சென்னையில் இருக்கிற பழமுதிர்ச்சோலைக்கும் உங்கள் ஊரில் நார்மலாக கிராமத்தில் காய்கறி எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இதுதான் சென்னை. எல்லாமே விலை ஜாஸ்தி. அதுவும் சங்கீதான்னு ஹோட்டல் இருக்குது, கீதம். இப்போ எங்கள் மருமகளும் எங்கள் ஒய்ஃபும் சூப் கேட்டாங்க. எங்கள் ஒய்ஃபு தலை வலிக்குது, வெஜிடபிள் சூப் கேட்டாங்க. பக்கத்தில் ஒரு கடையில் போயிட்டு வெஜிடபிள் சூப் வாங்கினேன், 30 ரூபா. எங்கள் மருமகளுக்கு வந்து மஷ்ரூம். ஆ?
Sound
sound sound. ஒய்ஃபுக்கு வந்து வெஜிடபிள் சூப்பும் மருமகளுக்கு மஷ்ரூம் சூப் வாங்கி கொடுத்தேன். நான் சூப் சாப்பிடல, ஏற்கனவே சொட்டிங் ஆகுது. எவ்வளோ தெரியுங்களா? 30 ரூபா, 30 ரூபா, 60 ரூபா முடிஞ்சு போச்சு. ஒரு 4 நாள் முன்னாடி அதே மாதிரி மஷ்ரூம் சூப் கேட்டாங்க, வெஜிடபிள் <coughs> மருமக மட்டும் கேட்டாங்க. இங்கே போன சூப் கடையில் லோக்கல் இல்லை. சரி சொல்லிட்டு சங்கீதம், கீதா, கீதம்னு பேர் மாறிச்சு. அங்கே போனேன். எவ்வளோ தெரியுங்களா? 105 ரூபா. GST, GST, S, கிட்டத்தட்ட 109 ரூபா வாங்கிட்டாங்க கொஞ்சோண்டு. அதுவும் டப்பாவில் தரல, அந்த பிளாஸ்டிக் கவரில் சுற்றிட்டு, ஆனால் பிளாஸ்டிக் சுற்றி கொடுத்துட்டாங்க. இங்கே வாங்கினா கானு ஒரு ஸ்பூனு எல்லாம் போடுவாங்க, எதுவுமே கிடையாது. அப்படியே பிளாஸ்டிக் கவரை சுற்றி கையில் தந்துட்டாங்க. 109 ரூபா, கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. But taste same taste தான். எங்கள் மருமக சொன்னாங்க, எப்பா இந்த சங்கீதாவோட இந்த இங்கே வாங்கின கடையிலேயும் நல்லா இருந்துச்சு சூப்புன்னாங்க. என்ன பண்ணுறது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு நினச்சா அது நல்லா இருக்காது, ரொம்ப விலை கம்மியாக இருக்குன்னு நினச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃபோன் காட்டு.
ஆ?
மேடம், காக்கா ஃபோன் காட்டு.
மேடம் சூப்.
காக்கா ஃபோன் காட்டு.
அந்த கால் ஆவின் மேடம் காய் கௌஜாரி.
ஐ.
इधर கொஞ்சம் கௌஜாரி கோசம்.
காமிச்ச லோன் இல்ல.
इधर.
லோன் இல்ல.
கௌஜியா.
லோன் இருக்காங்க.
ஓகே, ஃபஸ்ட் யாருக்கு வாங்கிக்க சொல்லு.
தொன்னுங்க வாங்க.
வாங்க, கை வலிக்குது.
வாங்க தொன்னுங்க. பா பா இச்சிக்க பா பா இச்சிக்கம்பா உன்னை தந்திய.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வ. ஐயோ நந்தி நந்தி என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
தந்தி. தொன்னுங்க.
நந்தி டெய்லி, நந்திக்கிட்ட டெய்லி சூரியன் என்ன தெரியுமா? காலையில் எழுந்து சொன்னேன், சாமி எனக்கு என்ன கொடு, என்ன கேட்பேன் நந்திக்கிட்ட?
அடக்கொண்டு.
நட கொடு, நட கொடு, நட கொடுன்னு கேட்டிருப்பான். இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன இல்லையோ அதான் கேட்பாங்க. சூரிய கண்டி நடந்துட்டான்னு வச்சுங்களேன், வேறு லெவலில் இருக்கும். நீ நடந்தால் என்ன பண்ணுவ? என்ன பண்ண நடந்தா எங்கே போவ? ஃபஸ்ட்டு எங்கே போவ? கோயிலுக்கு போவியா? கோயிலுக்கு போயா சினிமா போவியா?
கும்மாடு.
நடந்தால்
கும்முடு.
நடந்தால் எங்கே போவ? ஃபஸ்ட்டு நடக்கிற நீ கோவில் போவியா சினிமா போவியா?
குயில்.
ஏன்னா நடந்தால் ஃபஸ்ட்டு கோவில் போகணும். கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு thanks சொல்லணும்.
சாமி சாக்கு.
என்னன்ட்டு?
சாமி சாக்கு.
சாமிக்கு thanks சொல்லணும். வாழ்க்கையில் வாழ்க்கையில் துன்பங்கள் ஏதும் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும் போது சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம் இந்த பரவசம் என்னால் நெஞ்சில் சேராமல் வாழுமோ. சூரியக்கு பிடிச்ச பாட்டு என்ன தெரியுங்களா? சூரிய என்ன பாட்டு சொல்லு? ரஜினியும் பிரபுவும் பாடுவாங்க.
ரஜினி.
என்ன ரஜினி பிரபு சேர்ந்து என்ன பாட்டு பாடுவாங்க?
தம்மா.
என்ன படம்?
அந்த தம்பி, அந்த தம்பி.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பியா.
அந்த தம்பி.
நீ பாடு.
அந்த தம்பி யாரோ?
யாரும் இல்லை. யாரு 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 அண்ணா தம்பி?
யாரோ அந்த தம்பி?
சூரி நல்லா இருந்தானா என்னென்ன கல்யாணம் ரெண்டு குழந்தைங்க இருக்கும். சூரி
போக்கு பட்ட போச்சு போச்சு.
கொருகு பாட்டு நட போச்சு
புண்ணா புண்ணா.
போச்சு. சூரி கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு குழந்தை பிறந்திருக்கும். வயசு வேறு ஆயிடுச்சு.
முது கக்கட்டு.
முது ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. நடப்பான்ட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. உள்ளதும் போச்சு. நொல்ல கண்ணா மாதிரி ஓரளவு ரெண்டு நடந்துன்னு அதுவும் போச்சு, மொத்தமும் போச்சு. என்ன பண்ணுறது? வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன?
ஏங்க நான் தாத்தா சொல்லு கண்ணை பார்க்க தாத்தா.
நான் கண்ணை பார்க்க தாத்தா.
சூரிய பார்க்க தாத்தா மாதிரி இருக்கேன், நான் பார்க்க தாத்தா மாதிரி இருக்கேன்.
பாதி தாதி இல்லை, பாதி இருக்கு.
எனக்கு மீதி இருக்கு.
கட்ட கட்ட.
குளத்துல தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை, பெட்டியில பணம் இல்லை, பெத்த புள்ள சொந்தம் இல்லை, யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்கோ, இந்த காலம் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. சூரிக்கு ஒரு நாள் டைம் வரும் பாருங்க, அப்போ சூரிய தேடின்னு வருவாங்க. இல்லை சூரிய எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துன்னு தான் இருக்கான், எதனா ஒரு வழி பண்ணுறானா?
முச்சுனா முச்சுனா மண்ணு குண்டு முஞ்ச முச்சுனா.
என்ன பண்ணுறது?
தொக்க முச்சுனா மண்ணு குண்டு முச்சை முச்சுனா.
வயசாகுது, கோவம் வருது, நான் என்ன சொல்கிறது?
கான்.
என்ன சொல்கிறான்? ஸ்கூல் மணிக்குள்ள படிச்சானா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு. வெயிட் பண்ணுங்கோ சொல்லு.
வெயிட் வெயிட்.
வெயிட் பண்ணுங்க, வரேன், சாப்பிட்டு வரேன்.
கின் கின்.
டிங்கு டிங்கு காட்டின மறந்துட்டானா? ஆ, டிங்கு டிங்கு காட்டு.
கின் கின் கின்.
இது பேர் என்ன?
வாழைப்பழம்.
இங்கிலீஷில்?
பனானா.
தமிழில்?
கிளை.
தமிழில்?
வாழைப்பழம்.
சரி, ஓகே. பாய் போடு.
பாய் போட்ட கிழமை.
குட். நாளை?
நாளை பார்க்கணும். பாக்க பாக்க பாக்க. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
ஆ.
பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
ஆ.
பொத்து பொத்து முண்டு போ.
Good night.
ஒன்று.
நாளை பார்க்கலாம்.
நாளை பார்க்கணும்.
என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்க? என்ன நாடகம்?
சின்ன பெண்ணு.
சின்ன பெண்ணி, சிங்கப்பெண்ணி. சிங்கப்பெண்ணி.
ஒன்று. ஐயோ.